Puducherry PERIAR சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry PERIAR சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பேராசிரியர் அன்பழகன் பிறந்தநாள் விழா நினைவாக THANTHAI PERIYAR நடத்திய வைக்கம் போராட்டம் 100 கருத்தரங்கம் ராஜா தியேட்டரில் உள்ள PERIAR படிப்பகத்தில் PERIAR சிந்தனையாளர் இயக்க நிர்வாகி சபரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தோழர் தியாகு வரவேற்புரை நிகழ்த்தினார். PERIAR சிந்தனையாளர் இயக்க பிரதாப் முன்னிலை வகித்தார். THANTHAI PERIYAR மற்றும் பேராசிரியர் அன்பழகன் ஆகியோர் படத்தினை மாணவர் கூட்டமைப்பு தலைவர் சுவாமிநாதன், Puducherry யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ் ஆகியோர் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து திமுக மாநில மாணவரணி தலைவர் மணிமாறன் தொடக்க உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து வைக்கம் 100 என்ற தலைப்பில் திமுக கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மற்றும் பேராசிரியர் அன்பழகன் 100 என்ற தலைப்பில் திராவிட கழக Puducherry தலைவர் சிவ veeramani யும், திராவிட மாடல் என்ற தலைப்பில் THANTHAI PERIYAR திராவிட கழக தலைவர் வீரமோகன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்த கருத்தரங்கில் ஏராளமான திராவிட கழக நிர்வாகிகள், PERIAR சிந்தனை இயக்க நிர்வாகிகள் மற்றும் சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை PERIAR சிந்தனையாளர் இயக்க Puducherry நிர்வாகிகள் தீனா செய்திருந்தார்.